சென்னை போரூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேற்கூரையில் குழந்தை ஒன்று தவறி விழுந்துள்ளது. குழந்தையை மீட்பதற்காக குடியிருப்பு வாசிகள் ஒன்று கூடி போராடிய வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மேற்கூரையில் விளிம்பில் சிக்கிய குழந்தை எந்த நேரமும் கீழே விழுவது போல் இருந்தது. குழந்தையை காப்பாற்றுவதற்காக மேற்கூரையின் கீழே குடியிருப்பு வாசிகள் ஒன்று கூடி பெரிய போர்வை ஒன்றை பிடித்துக் கொண்டு நின்றிருந்தனர். அப்போது நபர் ஒருவர் ஜன்னல் வழியாக ஏறி தனது உயிரையும் பணயம் வைத்து கீழே விழவிருந்த குழந்தையை பத்திரமாக மீட்டார். அவருக்கு மற்றொரு நபர் உதவி செய்தார். மக்கள் ஒன்று கூடி குழந்தையை மீட்க போராடிய சம்பவம் வீடியோ காட்சியாக இணையத்தில் தற்போது வேகமாக பரவி வருகிறது.
இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய.
ஏய், டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
ஏய், இழுத்து புடி, இழுத்து புடி,
ஐயோ, இவர் பாரு.
டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
இது
நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ணா குழந்தை கீழே விழாது.
ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க அந்த ஏசி, ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த இது.
அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
குழந்தை கத்துது.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா.
பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு.
குழந்தை கம்முன்னு
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு இது. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
இல்லப்பா, இருப்பா, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட் புடி, பெட்ஷீட்டை புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
இதை எடுத்துன்னு, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க.
கீழே
ஐயோ ஐயோ,
கைய கைய கையில பிடிங்க.
அம்மா சாமி, கடவுளே
கடவுளே, பச்சைமா பச்சைமா.
ஐயோ, அவனால குடிக்க முடியல.
புடி, சட்டை புடி.
யார் வீட்டு குழந்தை ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஏய், இவரை பிடிங்கப்பா.
ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.